र नो र नो रे रे ना ना आ री ना रे नो। पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे। बिनती करते मैं तो हार गई रे, बिनती करते मैं तो हार गई रे, पिया को मनानत नाही रे। रे बिनती करूं पैया परूं, बिनती करूं पैया परूं, जाओ तो वारी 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 रे। बिनती करते मैं तो हार गई रे, पिया को मनानत नाही रे, पिया को मना, पिया को मना, पिया को मना मानत नाही।
पूजयाधनेन त्यागेनैके मृतत्वमानसुः परेण नागं निहितं गुहायां यत्रादिदेवयोऽपि सन्ति। वेदान्तविज्ञानसुनिश्चितार्थाः सन्न्यासयोग विजयशुद्धसत्त्व।
வேதத்தின் பொக்கிஷம். வியாசராக இருக்கக்கூடியவர் ஏதோ அருமையாக அலங்கரித்து கொண்டு விஷ்ணுவாகவும் இருக்கக்கூடியவர், நம்மிடையும் இருக்கக்கூடியவர், எங்கும் இருக்கக்கூடியவர். அவருடைய ஜன்ம தினம் இன்று, அவதார தினம்.
ஆஷாட மாசே அமல பௌர்ணிமாயாம் சந்திரோதய வேளையிலே அருமையாக ஆஷாட மாதத்திலே ஆவிர் பபூவ ஸ்வயம் அம்புஜாட்சக, அப்படியே தாமரை மலர் கொண்ட இதுவாக அவர் ஆவிர்பவித்தார். பிறக்கும் போதே அவர் வந்து உர்துவ புண்டரீகம், மான்தோல் எல்லாம் அப்படி இருந்து ஒரு அவதாரம் செய்தார்.
நம்ம வச்சா கூட தள்ளி விட்டு.
எல்லா அவதாரத்தையும் விட வியாச அவதாரம் தான் ரொம்ப அனுபவிக்க தகுந்தது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ராமாயணம், பாகவதம், பல உபனிஷத் வேதங்கள் பண்ணுறோம்னா அது it is only because of loving வியாசர். தபோவனத்தில் இருக்கிற நம்மளுடைய வியாசர்னால தான். இன்று அவருடைய அவதார தினம். எல்லா குருவையும் நம்ம வந்து பூஜை பண்ணக்கூடிய தினம் என்று. நம்மளாம் எவ்வளோ பாக்கியசாலிகள் பாருங்க. நம்ம மன்னார்குடி போகலை, நம்ம வந்து நெரூர் போகலை, நம்ம வந்து ஹிமாலயாஸ் போகலை, நம்ம இங்கே தான் இருக்கோம். எங்கே இருக்கோம்? நம்ம தபோவனத்தில் இருக்கோம். நம்மளுடைய குருஜிக்கு கீழே எல்லாரோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி நமக்கு கிடைக்கிறது. சாதாரண நாள் கிடையாது. உலகமே குருவை கொண்டாடுற நாள். அண்ட் இங்கே பார்த்தேன்னா இந்த சனாதன தர்மத்தினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கா. ஒரு சிந்தனை மருத்துவர், ஒரு நீதிபதி, ஒரு சுவாமிகளுக்கெல்லாம் என்னென்னா உயர்ந்த வஸ்துவை அளிக்கக்கூடிய பட்டாபரணம் அப்படிலாம் அளிக்கக்கூடியவர்கள், அந்த ஆன்மீக தலைவர்கள் எல்லாரும் நமக்கு இன்னைக்கு அனுகிரகம் பண்ண வந்திருக்கா. அவர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த ஒரு சுப தினத்திலே டாக்டர் கவி முரளி கிருஷ்ணா அவர்களுடைய ஒரு உன்னதமான ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கின்றது. அதாவது நன்றாக கற்றால் அவர்களை என்ன சொல்லுவோம்? டாக்டர் பட்டம் கொடுப்போம். நன்றாக கற்று விளங்கினால், காவை எடுத்துக்கோங்க, வி எடுத்துக்கோங்க, வச்சுக்கோங்க, ஓகேயா? நன்றாக கற்று விளக்காக திகழ்ந்தினால் க வி. அதனால் டாக்டர் கவி முரளி கிருஷ்ணான்னா அது வந்து கவின்னா என்னன்னா பலவித விஷயங்கள்ல அவர் வந்து தர்மத்தை நோக்கி மனிதர்களை அழைத்து செல்கிறார். அதில் ஒன் ஆஃப் the items இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு வெளியீட்டு விழா, ஆன்மீக ஸ்லோகங்கள் புத்தகங்கள் வெளியீட்டு விழா. அவர்களையும் அனைத்து பக்தர்களையும் இந்த வியாச பூர்ணிமாக்கோசரம் பல பேர் உழைச்சிருக்கா, பல பேர் ஆசை ஆசையாக எங்கேருந்தோ வந்திருக்கா. அவர்களை அனைவரையும் வருக வருக என்று ஸ்ரீ வேதவியாச தபோவனத்தின் சார்பாக வரவேற்கின்றேன். இப்பொழுது
பாலாக்கி பக்தியை நெய்யாக்கி எண்ணத்தை திரியாக்கினேன். தஞ்சத்தை அதில் சொல்லி தாமரை இதயத்தில் நின் சக்தியால் விளக்கேற்றினேன். ஏற்றிட்ட விளக்கெல்லாம் அணையாத விளக்காக அன்னையே நீ காத்திடு. காற்றிட்ட செய்தியாய் காதினில் போட்டிட்டேன், கடமையாய் நீ காத்திடு. இந்த நாளை பற்றி விளக்கிறதுக்கு வயசும் பத்தாது, வார்த்தையும் பத்தாது, மொழியும் பத்தாது. ஏன்னா இந்த உலகத்திற்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், ஆகமங்கள் எத்தனை இருக்கோ அத்தனையும் தந்த மகான் வியாசர். அந்த வியாசர் பிறந்த நாளில் ராமானுஜருடைய அவதாரமா இன்னைக்கு நமக்கு ஜீயர் இருக்காங்க. மகாபெரியோடைய வம்சத்தில் வந்த குருஜி இருக்காங்க. இந்த பீடாதிபதி அவங்க ஒவ்வொருத்த பற்றி சொல்லிட்டு இருந்தால் நிறைய சொல்லணும். குருஜி வந்து பார்த்தீங்கன்னா மகாபெரியுடைய பேரன் மட்டும் இல்லை, அவர் கைப்பட்டு வணங்கிய மகாமேரு அதை வச்சு பண்ணின்னு இருக்காங்க, பூஜை பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய வேத பாடசாலைகள் நடக்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் வேதம் படிக்குது. இந்த தர்மம் தழைக்கிறதுக்கான ஒரு பீடமாக இருக்குது. அந்த பீடத்தில் இந்த எறும்பான துரும்பான என்னுடைய படைப்புகள் வெளியிடுறோம். அது மட்டும் என்னன்னா, ஜியர் அவர்கள் இவங்கெல்லாம் உடனே கிளம்பி வருவாங்களான்னா முடியாது. ஒரே சின்ன விஷயம் சொல்லணும்னா, இன்னைக்கு நிச்சயமா 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவங்க வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா சாதுர் மாதம் அந்த விரதம் இருக்கு. இந்த 48 நாள் 30 நாள் விரதம் இருக்கு. அந்த விரதத்தில் எந்த ஊருக்கும் போக மாட்டாங்க, எங்கேயும் தங்க மாட்டாங்க. இந்த ஒரு மணி நேரத்துக்காக மன்னார்குடியிலிருந்து பயணத்து இங்கே வந்திருக்காங்க. மறுபடியும் இரவோடு இரவாக அங்கே போய் சேரணும். அப்படின்னா நம்ம மேலேயும் நம்முடைய எழுத்து மேலேயும் நம்முடைய பக்தர்கள் மேலேயும் மரியாதை அது. ரெண்டாவது குருஜி இருக்காங்க. இவர் என்னுடைய குரு. சோடசி மந்திரம் என்ற ஸ்ரீவித்யா மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ண மகா குரு. ராமகிருஷ்ண மடத்தில் நான் தீட்சை வாங்கியிருந்தாலும் மிக அற்புதமான மந்திரம். அது இங்கிருந்து வரல, இவங்க தாத்தா அப்பா எல்லாரும் பரம்பரையா சாதுக்கள் சித்தர்களா இருக்காங்க. நெரூர்ல சதாசிவ பிரமேந்திரான்ற பெரிய மடம் இருக்கு. அந்த மடத்துல பதவியில் இருந்தவங்க இன்னைக்கு ஒரு தனி மடத்தை சாதிச்சு பெரிய சேவை பண்ணியிருக்காங்க. சுவாமிஜி குருஜிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அடிக்கடி இது அவங்க வீடு மாதிரி இது. அதனால சிறப்பு விருந்தினராகவும் இருக்காரு, இந்த வீட்டுக்கு செல்ல பிள்ளையாகவும் இருக்காரு. ரெண்டாவது நீதி அரசர். அந்த வார்த்தை எல்லாரும் போட்டுக்கிறோம். நீதி அரசர்ன்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு இப்போ கவிக்கு ஒரு அர்த்தம் சொன்னாங்க. நீதி அரசர்னா ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குன்னா அந்த அர்த்தத்தின் முழு வடிவத்தை இவரை பார்த்துக்கலாம். ஜோதிமணி அவர்களை. நீதினா இப்படிதான் இருக்கணும். அது நீ ஆயிரு, நான் ஆயிரு, ஏழை ஆயிரு, பணக்காரன், அரசாங்கம், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீதி வேதத்துல படிக்கிறோம், சாஸ்திரத்துல படிக்கிறோம்ல.
அந்த சொரூபத்தை இங்கே பார்த்துக்கலாம். பெருமைக்காக சொல்ல, இதெல்லாம் உண்மை. ரெண்டாவது, அந்த பக்கம் SM Manoharan, Agathiyar மாதிரி குள்ளமாக இருக்காரு, மனசு ரொம்ப பெருசு. தொழிலதிபர். சாதாரணமாக ஒரு புடவை ரெண்டு புடவை விற்று ஏழ்மை கஷ்டம், ஒரு வேளை சாப்பாடு என்னன்னு தெரியும் அவருக்கு. ஆனால் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான 500 பேர் 1000 பேருக்கு சம்பளம் கொடுக்குற தொழிலாளியாக இருக்கார். வியாபாரன்றது வேற, அத்தனை குடும்பத்தை காப்பாத்துறாரு. அது இல்லாத நிறைய ரியல் எஸ்டேட்லாம் பண்ணியிருக்காங்க. அது நிறைய விஷயங்கள். தொழிலதிபரும் மட்டுமல்ல, மன்னிக்கணும், சில்க்கு பட்டு துணியில் தொழிலதிபர் காஞ்சி SM சில்க்குன்னா நீங்கள் எந்த டிவி பார்த்தாலும் எந்த பேப்பர் பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம். அவர் எங்கே இருக்காருன்னா என்னுடைய இதயத்தில் இருக்கார். அண்ணா அண்ணான்னு உயிர் விடுவார். நான் பேசலனாலும் 3 மாதம் ஒருத்தோட ஃபோன் பண்ணியாவது உன் குரல் கேட்கணும் நான். இதுக்கெல்லாம் விலை கிடையாது, வார்த்தை கிடையாது, உண்மையான அன்பு உறவுக்கு அடையாளம். டாக்டர் ஹுசேன் அவரை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது. உலகத்தில் இருக்கிற America, London, Paris, Singapore, Malaysia அத்தனை மினிஸ்டருக்கும் அவர் தான் குடும்ப டாக்டர். அது மட்டுமல்ல, என் கண் எதிரிலேயே தங்கத்தை பஸ்பமாக்கி மருந்து செய்து கருவில்லாத உருவுக்கு உருவு கொடுக்கிறவர் அவர். எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்காங்க எனக்கு தான் தெரியும். அந்த மருந்து அவர் கையாலே அரைப்பார். அதெல்லாம் பெரிய விஷயம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் எனக்கு ஒரு 40 வருட ஆத்ம நண்பர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு பல வெளிநாட்டு விஷயங்களை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கார். வக்கீல் தாமோதர கிருஷ்ணன் அவங்க வழக்கறிஞராக இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு பெரிய படை வச்சிருக்காங்க. யாருக்கு உண்மையிலேயே சாதிக்க முடியலையோ, கோர்ட்டில் ஜெயிக்க முடியலையோ அவங்களுக்கு உதவுறதுக்குன்னு வச்சிருக்காங்க. எந்த நேரத்திலையும் அந்த பெரிய பணி பண்றாங்க. அவங்கள பற்றி நிறைய சொல்லலாம், அதுக்கான மேடை இது இல்லை. இருந்தாலும் அவங்களுடைய தொழில் வளரணும்னு நம்ம வாழ்த்துவோம். அவருடைய பங்காளி உறவினர், அவரும் ரியல் எஸ்டேட் அதிபர். யாருக்கு சேவைனாலும் உடனே ஓடி வந்துடுவார். நான் வரேன் சார், என்ன பண்ணணுமா, உங்களுக்கு என்ன வேணுமா, இது ஃபோன் எடுத்தோன்னு அதான் கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு உள்ளம். இன்னும் நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அதற்குரியவர் இன்னும் எளிமையாக சொல்லணும்னா இயக்குனர் அவர்கள் ஒரு நிமிஷம் எழுந்துக்காங்க சார். இவர் தான் என்ன சென்னைக்கு கூட்டின்னு வந்தவர். அரக்கோணத்தில் வேணா வந்துருன்னு. 6 மணிக்கு பால் பொங்க வச்சா 7 மணிக்கு எனக்கு வேலை கொடுத்தார். ஒரு மணி நேரம் கூட இந்த சென்னையில் வந்து வேலை இல்லாத இல்லை. 6 மணிக்கு பொங்கல் வச்சு பால் பொங்க வச்சேன், 7 மணிக்கு ஹோட்டலில் ரூம் போட்டு கதை எழுத வச்சார். அவர் யாருன்னா எளிமையில்லை, பெரிய டைரக்டர் அண்ணாமலை, ரஜினிகாந்தனுடைய கதை வசனம் எழுதினவர்.
திரைத்துறை உலகில் எனக்கு குருநாதர். அவருக்கு வந்த வீட்டை எனக்கு எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்தாரு. பணம் கொடுத்து அது வேற விஷயம், அந்த மனசு. இன்னைக்கு நான் இருக்கிற வீடு அவர் பேர்ல வந்த அது சினிமா. நான் ஒவ்வொருத்தர் பாராட்டிகிட்டே இருக்கலாம். இது இரண்டாவது இந்த நிகழ்ச்சி இறையருளால் நடக்குது, மகான்களால் நடக்குது. அதனால முதல்ல நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். என்னுடைய உறவினர்கள் வந்திருக்காங்க, நண்பர்கள் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய தலை சிறந்தார்ந்த வணக்கங்கள். நிகழ்ச்சியை சீடி ரிலீஸ் பண்ணிட்டு.